அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் தகை அணங்கு உறுத்தல் என்னும் அதிகாரத்தில் தொடங்குகிறது. இன்பத்துப்பால் காமத்துப்பாலில் தொடங்குகிறது. அதாவது ஒரு பெண்ணினுடைய அழகு ஒரு ஆடவனுக்கு எப்படி உறுத்துகிறது என்பதை சொல்லும் அதிகாரம். குறள் எண் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்று. அணங்குகொள் ஆய் மயில் கொள்ளோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. இவள் தேவதையோ தெய்வப் பெண்ணோ ஒயிலான மயிலோ கனமான காதணி அணிந்த பெண்ணோ என் மனம் குழம்புகிறது. Is she a divine creature, a lovely peacock, a lady with heavy ear studs? My mind is confused. இதற்கு என் துழிப்பா, தேவதையோ ஆடும் மயிலோ கனமான தோடணிந்த பெண்ணோ என் மனம் மயங்குகிறது, மயங்குகிறது என் மனம். தேவதையோ அழகான மயிலோ கனமான காதணி அணிந்த பெண்ணோ மயங்குகிறது என் மனம். ஒரு பெண்ணை முதலில் பார்க்கும் பொழுது ஒரு ஆடவனுக்கு, அதாவது வயது வந்த பெண்ணை பார்க்கும் வயது வந்த ஆடவனுக்கு என்ன மனதில் தோன்றுகிறது என்பதை இந்த குறளில் ஐயன் மிக தெளிவாக சொல்லுகிறார். அவனுக்கு மனதில் ஒரு தெளிவான எந்த ஒரு உணர்ச்சியும் ஏற்படாது என்று அவன் சொல்லுகிறான். When something strikes at you, you get confused என்று சொல்வார்கள். அந்த what you get confused, why you get confused அப்படின்னா, நம்ம மேல அடிக்கிற அந்த அடி இருக்கு இல்லையா, அது பிரம்மோஸ் ஏவுகணை மாதிரி வந்து அடிக்குது. இங்க அடிக்கிறது என்னன்னா வன்முறையில் அடிக்கல, அழகால அடிக்குது. அது என்ன அழகு? ஒண்ணு வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது, ஒரு உருவம் அல்லது ஒரு உயிர் கொண்ட உடம்பு நம் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. அந்த உடம்பு ஒரு தேவதையா? இது வரைக்கும் தேவதையை நம்ம பார்த்தது இல்லையே. ஆனா இவள் தான் தேவதையோ? அந்த ரம்பா ஊர்வசி மேனகான்லாம் சொல்றாங்களே, அந்த வகை சேர்ந்தவளோ இவ? அல்லது ஒரு அழகான மயிலோ? அந்த மயில் தான் இப்படி ஒரு பெண் உருவத்துல வந்து நம்ம முன்னாடி நிக்குதோ? அல்லது நல்ல மொத்தமான தோடு தொங்கட்டான், போட்டுக்கிட்டு வந்திருக்கிற ஒரு பெண் தானோ இவள், யாருன்னே தெரியலையப்பா, என் மனம் இப்படி போய் ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு ஆடவன் காதலில் விழும்போது புலம்புவான். அப்படி ஒருவன் புலம்புவதாக ஐயா நீங்க சொல்றாரு. இதற்கு வாலி எழுதின மூன்று பாடல்களுடைய முதல் வரியை மட்டும் சொல்றேன். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி என்று வரும் ஒரு பாடல். தேவதை மாதிரி ஒரு பெண் இங்கு வந்தார் நம்பி என்று தன்னுடைய நண்பனிடம் சொல்வது போல். இன்னொரு இன்னொரு பாடல், மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள் என்ற பாடல். இதுல ஒரு சிறு குழப்பம் வரும். தோகை யாருக்கு உண்டுங்க? பெண்மயிலுக்கா உண்டு? கிடையாதுங்க, ஆண்மயிலுக்கு தான் உண்டு. ஆண்மயிலுக்கு தான் வண்ண வண்ண தோகை உண்டு, ஒய்யார நடை உண்டு, ஆட்டமும் உண்டு. பெண்மயிலுக்கு அப்படி இல்லை. ஆனா தன்னுடைய பெண்ணை போய் ஒரு ஆண் ஆண்மயில் என்று வர்ணிக்கிறானா என்று நினைக்கலாம். இங்க என்ன சொல்றான்? மாதவி போன்ற ஒரு பொன்னால் செய்யப்பட்டு ஒரு மயில் போன்ற தன்னுடைய காதலி. மாதவி மிக அழகி, அவளை போன்று பொன்னால் செய்யப்பட்ட மயில் போன்ற தன் காதலி என்று இல்லாத ஒன்றை ஏற்றி கவிஞன் பொய் சொல்றான். கவிதைக்கு பொய் அழகு என்பதால். அடுத்த ஒரு பாடல், காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதம்மா என்று ஒரு பாட்டு. இப்ப அந்த லோலாக்கு டோல் டப்பிமா அப்படின்லாம் வாலி எழுதியிருக்கார். அந்த லோலாக்கெல்லாம் இப்படி ஆடும். இப்பெல்லாம் யாரும் எப்படி போடுற மாதிரி தெரியல. சின்ன கடுக்கன் போட்டுக்கிறாங்க, போடுறதும் இல்லை. இப்ப ஆண்கள் கடுக்கன் போட்டுக்கிறாங்க, பெண்கள் அதுவும் போடுறது இல்லை. ஆனா அது கடுக்கனா இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன தோடா இருக்கலாம், அல்லது ஒரு வளையமா இருக்கலாம், அல்லது அதுக்கு கீழே ஒரு தொங்கட்டானா இருக்கலாம், அல்லது நீளமான ஒரு தோடா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். எங்க அம்மாலாம் அந்த காலத்துல போடுவாங்க இப்படி வட்ட வட்டமா தோடு, அந்த மாதிரி கூட இருக்கலாம். மதுரை பக்கம் போனீங்கன்னா காதே தொங்குற அளவுக்கு பெருசா போடுவாங்க. இப்படிப்பட்ட தோடாவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட தோடை அணிபவள் ஒரு பெண். அதனால்தான் நான் குழம்பி நிற்கிறேன் இவள் யார் என்று என்று ஐயன் இன்பத்துப்பாலில் முதல் பால்லே ஒரு சிக்ஸர் அடிச்சிடுறாரு இந்த குறளில். அணங்குகொள் ஆய் மயில் கொல்லோ கணங்குழை அணிந்த மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரவிடேகம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.